அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருமே இன்றைக்கு புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பயன்படுத்தி அதிகமான அமல்களை கொண்டு நம்ம அலங்கரிக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஃபஜருடைய நேரம் என்பது மிகச்சிறப்பான நேரம். இன்னும் லுஹாவுடைய நேரம் என்பது மிகச்சிறப்பான ஒரு நேரம். அதே போல தான் ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்பாக ஒரு சிறப்பு இருக்குது, ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்பாக ஒரு சிறப்பு இருக்குது, இன்னும் அசருடைய தொழுகைக்கு பிறகும் ஒரு சிறப்பு இருக்குது, மகரீபுடைய தொழுகைக்கு பிறகும் ஒரு சிறப்பு இருக்குது. இந்த சிறப்பு இந்த ஜுமாவுடைய ஃபஜர் தொடங்கி நாளை ஃபஜர் வரைக்கும் நமக்கு இருக்குது. இந்த நேரத்தை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். ஏன்னா இந்த எல்லா நேரத்துலையுமே நமக்கு கூடுதலான சிறப்பு இருக்குது. அல்லாஹ் தாலா வானவர்களை கொண்டு நமக்கு ரிசுக்கை வழங்குறான், நம்முடைய துஆக்களுக்கு பதிலளிக்கிறான். இது போல் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதனால் இந்த நேரங்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தி நல்லமல்களால் நம்ம அலங்கரிக்கணும். அதில் நம்ம செய்யக்கூடிய அமல்களில் மிக எளிதான ஒரு அமல் அப்படின்னா அது திக்ரு செய்கிறது தான். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு திக்ரை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த திக்ரு ரொம்ப ரொம்ப பரக்கத் வாய்ந்தது. இந்த திக்ரை நம்ம ஓதுனோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான வானவர்கள் நமக்கு ரிசுக்கு கொண்டு வராங்களாம். எனவே இந்த ஒரு பதிவை நீங்கள் இந்த ஜுமாவுடைய இரவு முடிவதற்குள்ள நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாவது நீங்கள் பதினைந்து முறை ஒதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். உங்களுக்கு ரிசுக்கு போதுங்கிற அளவுக்கு அல்லாஹ் வாரி வழங்குவான். இன்னும் மலக்குமார்கள் நம்முடைய உணவை, நம்முடைய ரிசுக்கை கொண்டு வருவாங்களாம். எவ்வளவு வானவர்கள் தெரியுமா? ஆயிரக்கணக்கான வானவர்கள் நமக்கு ரிசுக்கு கொண்டு வராங்க, நம்ம இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹுவை புகழ்றதுக்கு. எனவே இந்த ஒரு பதிவை நீங்கள் இந்த ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே எப்போ பார்த்தாலும் சரி பதினஞ்சு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல் ஹாலிகி ரஸாக்கி, லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல் அசீஸில் கனியி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. சுபஹானல் ஹாலிகி, படைப்பதில் தூய்மையானவனாக இருக்கிறான். அவனே ரிசுக்கை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவனே மிகைப்பதில் தூய்மையானவனாக இருக்கிறான். அவனே தேவைகளற்றவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. இந்த திக்ரை, இந்த ஒரு இரண்டு வரி திக்ரை நம்ம சொன்னோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான வானவர்கள் நமக்காக நம்முடைய ரிசுக்கை கொண்டு வராங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரு எப்படியாவது நீங்கள் ஓதிடுங்க. பண பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இந்த ஜுமாவில் ஓதி பாருங்க. அடுத்த ஜுமாவில் உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நெருக்கடியான தேவைகளை எல்லாத்தையுமே லேசாக்கியிருப்பான். கடன் பிரச்சனை இருக்காது, பண தேவை இருக்காது. ஏன்னா அல்லாஹ் நேரடியாக உங்களுக்கு ரிசுக்கை கொடுப்பான். நீங்கள் இதை ஓதி முடித்த உடனே பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ், எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் மறைவான இடத்துல இருந்து நம்ம அறியாப்புறத்துலேருந்து அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு திக்ரை நீங்கள் எல்லோருமே இன்றைய தினத்தில் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, இந்த வாரம் நமக்கு இந்த பண கஷ்டம், அடுத்த வாரமாவது நமக்கு நீங்குமா, இந்த கடன் பிரச்சனை, இந்த வட்டி கடன், லோன் கடன், இதெல்லாமே நீங்குமா அப்படிங்கிறத நம்மள பலரோட ஏக்கமுமே. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தாலா தேவைகளற்றவனாக இருந்து நமக்கு ரிசுக்கு வழங்கக்கூடியவனாக இருந்து நமக்கு ரிசுக்கை தாராளமாக வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலோட ஜாயின் பண்ண விருப்பம் உடையவங்க இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.